Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Sai Aarthi's Vlog. என்னுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி கசப்பே இல்லாமல் சுண்டைக்காய் வச்சு ஒரு புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ஒரு கடாய் வச்சுட்டு அரிசி ஒரு ஸ்பூனு, வெந்தயம் அரை ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா செவந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு இருபதும், கருவேப்பிலை ரெண்டு கொத்து, வரமிளகாய் ஒரு அஞ்சு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயமும் கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இது வந்து நம்ம வறுத்துட்டு அரைச்சிட்டு செய்ய போகிறோம். இப்போ இதில் தேங்காய் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. இதுக்கு சிக்கனுக்கெல்லாம் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்க, அந்த வந்து செலவு பொடின்னு சொல்லுவோம், அது வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. கறி குழம்புக்கு சிக்கன் குழம்புக்கெல்லாம் நம்ம வீட்டில் தனியாக அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த பொடிங்க இது. இது கூட தக்காளி ஒன்றும் பூண்டு ஒரு அஞ்சு ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு இது செய்ய போகிறோம். நான் வந்து சுண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற காம்பை கிள்ளிட்டு தட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது செய்ய போகிறோம். இது நல்லா ஆறட்டும். இப்போ சுண்டைக்காயை ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா கருத்துரும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. நான் ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் சுண்டைக்காய் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், கொஞ்சம் ஒரு ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆகுங்க. அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், சேஞ்ச் ஆகுறது உங்களுக்கே தெரியுது. சுண்டைக்காய் வந்து எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. அப்போ தான் கசப்பே சுத்தமாக இருக்காது புளிக்குழம்புல. டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிடணும். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு நம்ம சுண்டைக்காய் வந்து பொரிச்சோம்ல, அந்த எண்ணெயே ஊற்றிக்கலாம், நல்ல எண்ணெயை. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ தக்காளி ஒன்று, வரமிளகாய் ஒன்று, கருவேப்பிலை ரெண்டு கொத்து ஆட் பண்ணிக்கிங்க. பூண்டு ஒரு பத்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் சுண்டைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு தண்ணியும் ஊற்றிட்டு மிக்சி ஜாரில் அதையும் ஆட் பண்ணிக்கிங்க. புளி வந்து ஒரு லெமன் சைஸ் ஊற வச்சுட்டு கரைச்சி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். உங்களுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். குழம்பும் நல்லா கெட்டியாயிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒயிட் ரைஸோடு சர்வ் பண்ணிக்கிங்க. இது அப்பளத்தோடு சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சுண்டைக்காய் குழம்பு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த்தியான ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Have you good day.